ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் கந்திஷ்டி பிரச்சனை ரொம்பவே அதிகமாக இருக்குதுன்னா குடும்பத்தில் சண்டைகள் அதிகமாக வரும், பணப்பிரச்சனைகள் ரொம்பவே இருக்கும். இந்த மாதிரி கந்திஷ்டினால் வர்ற பிரச்சனைகளை கல்லுப்பை வச்சு ஒரு 6 விதமான பரிகாரங்கள் தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். முதல்ல சின்னதாக ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்கு முன்னாடி வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு கல்லுப்பு கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலந்துட்டு இந்த தண்ணியை லேசாக வாசல் தெளிச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கோலம் போட்டிங்கன்னா வாசல்லையே கந்திஷ்டியோட வீட்டுக்குள்ளே வர்றவங்கள நம்ம கட்டுப்படுத்தலாம். அதுக்கு பிறகு இதே தண்ணியை, அதாவது ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வீடு துடைக்கிற தண்ணியில் இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே கந்திஷ்டியோட அந்த பாதிப்பு துளி கூட கொஞ்சம் கூட உங்களுக்கு இருக்காது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 அகலில் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை 2ஆக கட் பண்ணி குங்குமத்தை தடவி வச்சுருக்கேன். இதை நிலைவாசல்லையே வச்சுருங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் மட்டும்தான் நம்ம வைப்போம். கூடவே சேர்த்து இந்த கல்லுப்பு மேலே அந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கும்போது நீங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது வீட்டுக்குள்ளே வர்றவங்களோட கண் பார்வையை நம்ம கட்டுப்படுத்த முடியும். நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுலில், அதாவது பவுலோ சின்னதாக இந்த மாதிரி ஏதோ ஒன்று, ஆனால் சில்வர் வேண்டாம். குறிப்பாக இந்த சொல்கிற பரிகாரமெல்லாம் கண்ணாடி பவுலில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதில் கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துட்டு நம்ம படுக்கை அறையில், நம்ம தலைமாட்டில் தான் வைக்கணுன்றது கிடையாது, நம்மளோட படுக்கை அறையில் நீங்கள் வச்சுட்டு அதை வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் மாற்றிக்கோங்க. நல்ல ஒரு பெரிய கண்ணாடி பவுலில் அதில் எந்த அளவுக்கு உப்பு நம்மளால் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறையா இல்லாமல் நல்ல கோபுரம் மாதிரி வச்சுட்டு இதை ஹாலில் மற்றவங்க பார்க்குற மாதிரி வைக்கணும். ஏதாவது ஷோகேஸ் இருந்துச்சுன்னா அதில் வைக்கலாம், புத்தா ஸ்டேச்சுக்கிட்ட வைக்கலாம், டீப்பாய் வச்சுருப்பீங்க இல்லையா அங்கே வைக்கலாம். அந்த மாதிரி ஹாலில் நம்ம பார்க்குறது மாதிரி வைக்கணும். அது அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி கல்லுப்பை உள்ளங்கையில் எடுத்துட்டு அடிக்கடி நம்மளோட தலையை சுற்றி சிங்கில் போட்டுருங்க. கரைச்சி ஊற்றிருங்க, இல்லாட்டினா சிங்கில் போட்டு தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. இது மாதிரி ஒரு நெகட்டிவை எடுக்கிற ஒரு சக்தி வேறு எதுலேயுமே இல்லை. நமக்கு நாமே கூட சுற்றிக்கிறலாம். வலது பக்கம் 3 தடவை, இடது பக்கம் 3 தடவை உள்ளங்கையில், இடது கையில் எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் வலது கையில் வச்சுருக்கேன். இந்த டிப்ஸை குறைஞ்சது வாரத்தில் இந்த தலையை சுற்றுற டிப்ஸு வாரத்தில் ஒரு 3 நாள் நீங்கள் உங்களையே நீங்கள் சுற்றிக்கோங்க. இல்லாட்டினா குடும்பத்தில் எல்லாத்தையும் உட்கார வச்சு கூட வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ், உங்கள் மேலே இருக்க நெகட்டிவ் கொஞ்சம் கூட இருக்காது. தை பொங்கலுக்கு முன்னாடியே இந்த கல்லுப்பு பரிகாரத்தை எல்லாமே செஞ்சுருங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.